மகாராஷ்டிரா முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சர் அசோக் சவான் பாஜகவில் ஐக்கியம். விதவைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தில் முறைகேடு செய்த புகாரில் சிக்கியவர். மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என தகவல். காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சிக்கே வர முடியாமல் போனதற்கு மிக முக்கியமான ஊழல் ஆதர்ஷ் ஊழல். அதாவது நாட்டிற்காக சண்டையிட்டு உயிர் நீத்த இராணுவ வீரர்களின் விதவை மனைவிகளுக்கு மும்பையில் ஆதர்ஷ் குடியிருப்பு என்ற பெயரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டன. அதில் தனது உறவினர்களுக்கு முறைகேடாக நிலம் ஒதுக்கிய விவகாரம் அப்போது பூதாகரமானது. இந்த ஊழலில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் அப்போதைய காங்கிரஸ் மகாராஷ்டிரா முதலமைச்சர் அசோக் சிங் சவான். இந்த விவகாரத்தை பாஜக பூதாகரமாக்கியது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை முதலமைச்சராக இருந்த இவர் இந்த ஊழல் காரணமாகவே பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு பிறகு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் புதிது புதிதாக வெளிவந்தன. இதனால் காங்கிரஸ் கட்சி நேரடியாக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை மகாராஷ்டிரா மாநிலத்தில் இழந்தது. இப்போது வரை நேரடியாக ஆட்சிக்கு வர முடியவில்லை. இந்த நிலையில் காங்கிரஸை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்த அசோக் சவான் தற்போது பாஜகவில் இணைந்துள்ளார். இவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அசோக் சவான் போன்ற நல்ல காங்கிரஸ் தலைவர்கள் பலர் தங்களுடன் தொடர்பில் உள்ளனர் என மகாராஷ்டிரா பாஜக தலைவரும் துணை முதலமைச்சருமான தேவேந்திர பட்னாவிஸ் கூறியுள்ளார். அசோக் சவானின் தந்தை சங்கர் ராவ் சவான் மிக மூத்த காங்கிரஸ் தலைவர் மற்றும் மராட்டிய மாநில முதலமைச்சராக இருந்தவர். பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த அசோக் சவான் எம்எல்ஏ, அமைச்சர், முதலமைச்சர் என பல பதவிகளை காங்கிரஸ் மூலம் பெற்றுக்கொண்டு ஆண்டு அனுபவித்து தற்போது காங்கிரஸை கை கழுவிவிட்டு காவி கட்சியில் ஐக்கியமாகி இருப்பது கதர் கட்சி தொண்டர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதன் மூலம் காங்கிரஸ் கட்சி பலவீனமான சித்தாந்தம் மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது அக்கட்சியை நம்பி வாக்களித்த மக்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது.